ஜாக்கி ஜான் இந்த பெயரை தெரியாத சினிமா ரசிகர்கள் உலகத்தில் யாரும் இல்லை. அதிலும் நைன்டிஸ் கிட்டாக நீங்கள் இருந்தால் உங்கள் ஆதர்ச நாயகனாக கண்டிப்பாக ஜாக்கி இருப்பார். அப்படிப்பட்ட ஜாக்கியை பல வருடமாக நம் திரையில் ஒரு நல்ல படத்திற்காக காத்திருக்க அவர்கள் அனைவருக்கும் விருந்தாகவே வந்துள்ளது இந்த ஷேடோஸ் எட்ஜ். சிட்டியில் திடீரென்று நான்கு இளைஞர்கள் கும்பலாக வந்து ஒரு பேங்கை சூறையாடிக் கொண்டு போலீசிடமிருந்து தப்பித்து செல்கின்றனர். எவ்வளவு முயற்சி செய்தும் அவர்களை பிடிக்க முடியவில்லை. இவர்களுக்கு மாஸ்டர் மைண்டாக இருப்பது tony leung என்பவர். இந்நிலையில் இவர்களை எப்படியாவது பிடிக்க வேண்டும் என ஜாக்கியின் உதவியை நாடுகிறது தற்போது உள்ள போலீஸ் குழு. இதைத் தொடர்ந்து போலீசுடன் ஜாக்கி ஒரு டீம், திருடர்களுடன் tony leung ஒரு டீம். இவர்களின் ஆடு புலி ஆட்டமே இந்த The Shadow's Edge. படத்தில் ஜாக்கி தானே ஹீரோ. அவரை விடுங்கள், ஜாக்கி ஜான் தாண்டி படத்தின் வில்லனாக வரும் tony leung எல்லோரையும் தூக்கி சாப்பிடுகிறார். படம் முழுவதும் மிரட்டல் பர்ஃபார்மன்ஸ் தான். அதிலும் தான் உருவாக்கியவர்கள் தன்னையே சுத்து போடுகின்றனர் என தெரிந்து அவர் ஆடும் ஆட்டம் இந்த வருடத்தில் பெஸ்ட் நெகட்டிவ் கதாபாத்திரம் இவருக்குத்தான் எல்லா விருதும் கிடைக்க வேண்டும். ஜாக்கி ஜான் படம் என்றாலே அதிரடி சாகசம்தான். ஆனால் ஜாக்கி வயது கருத்தில் கொண்டு சண்டை காட்சிகளை குறைத்து திரைக்கதையில் வேகத்தை கூட்டியுள்ளார் இயக்குனர் லாரியாங். அப்படியும் இரண்டு இளைஞர்களுடன் கையில் இரும்பு கம்பியுடன் போடும் சண்டை, கிளைமாக்ஸ் வில்லன் டோனி லெங்குடன் குறுகிய ரூமில் போடும் சண்டை என சிறு விருந்து வைத்துள்ளனர் ஜாக்கி ஜான் ரசிகர்களுக்கு. இந்த மாதிரி படம் என்றாலே டெக்னாலஜி நிறைய பயன்படுத்த வேண்டும். அதனால் பல டெக்னாலஜிகளை இதில் காட்டி பிரமிக்க வைத்துள்ளனர். அதிலும் வில்லன் வீட்டிற்கு ஜாக்கி மற்றும் அவருடைய மகள் ஸ்தானத்தில் உள்ள பெண் இருவரும் சோதனை போடும் இடமெல்லாம் டைட்டில் ஏற்றது போல் எட்ஜ் ஆஃப் the seat தான். படத்தில் கவனிக்க வேண்டிய கதாபாத்திரம் ஹீரோயின் சாங் கதாபாத்திரம். இன்றைய காலகட்டத்தில் ஒரு பெண் எவ்வளவு தைரியமாக இருக்க வேண்டும் என்று அவர் கதாபாத்திரத்தின் வாயிலாக காட்டியுள்ளனர். டெக்னிக்கால இசை, ஒளிப்பதிவு, எடிட்டிங் என அனைத்தும் டாப் கிளாஸ் தான். என்ன வில்லன் ஒரு கட்டத்திற்கு மேல் உள்ள ஏதோ சூப்பர் ஹீரோ போல் நூறு பேர் வந்தாலும் கத்தியை வைத்துக் கொல்வது என்பது நம்ம ஊர் படங்களை மிஞ்சிக் லாஜிக் மீறல்கள். வில்லன் நடிகர் tony leung நடிப்பு, ஜாக்கி ஜான் மற்றும் படத்தின் நாயகி சாங், திரைக்கதை, டெக்னிக்கல் ஒர்க்ஸ்ல லாஜிக் மீறல்கள். மொத்தத்தில் வேக வேகமாக விறுவிறுப்பாக ஒரு படம் பார்க்க வேண்டுமா? உங்களுக்கானதுதான் இந்த The Shadow's Edge.